Good morning. மணி என்னாச்சு தெரியுமா? 7:05 ஆகுது. 7:04 ஆச்சு. தம்பி சின்னவர் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டாரு, தெரியுதா? படிக்கிறாரு. கேட்டிருந்தீங்க, எப்போக்கா உங்கள் பிரகதி படிப்பான் அப்படின்லாம் கேட்டீங்க. காலையில் வெள்ளன எந்திரிச்சு பரீட்சை டைமில் படிப்பார், சிலப்போ நைட்டில் படிப்பார். அந்த ரெண்டு நேரத்தில் படிப்பார். ஓகேங்களா? நமக்கு A to Z வர தொடங்குவோமா? இன்னைக்கு மத்தியானத்துக்கு லஞ்சும் கொடுத்து விடணும். ஃபுல் டே இருக்கா ஸ்கூலு. சரி, ஓகே, டன். பார்த்தேன், ஒன்று சாம்பார் வைக்கலாம், இல்லைன்னா பருப்பு வைக்கலான்னு யோசிச்சேன். பருப்பு வைக்கலான்னு வச்சா துவரம்பருப்பு இல்லை. நேற்று முத்துக்கிட்ட சொன்னேன், மறந்துட்டாங்க. இன்னும் நெய் பருப்பு இதெல்லாம் வாங்குற இடத்துக்கு போகலை. ஓகேங்களா? அதனால நான் என்ன பண்ணுறேன், பாசிப்பருப்பு இருக்கு பாருங்க, பாசிப்பருப்பை சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். பாசிப்பருப்புலேயும் சாம்பார் வைக்கலாம். அதனால நான் பாசிப்பருப்பை பொன்னரத்துக்கு கொஞ்சம் வறுத்துட்டு தான் வேக வைக்க போகிறேங்க. துவரம்பருப்பு போடுறா இருந்தால் வறுக்க வேண்டாம். துவரம்பருப்பு போட்டால் கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அப்படி போட்டு வைப்பேன். வெறும் துவரம்பருப்பு மட்டும் போட்டு வைப்பேன். நான் வைக்கிறதே குழம்பு. என்னங்க அல்ல என்ன காலங்காத்தால நேற்று தான் நெய் போய் ஓசி வாங்கினேன், இன்னும் கொடுக்கல. இன்னைக்கு அதுக்குள்ளேயும் போய் பருப்பு ஓசி வாங்கினா அடி அடின்னு அடிச்சிருவாங்க. போனால் கொடுக்கத்தையும் செய்வாங்க. எதுக்கு இப்போ நான் அதுக்கு என்ன பண்ண போகிறேன், பொண்ணு நேரத்துக்கு துவரம்பருப்பை வச்சு பாசிப்பருப்பை வறுக்கிறேன். 2 தக்காளி, குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். 5 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கியிருக்கேன். ஒரு கொப்பு கருவேப்பிலை. இதை பருப்பு வேக வைக்கிற தண்ணிக்குள்ளே போடுறேன். போட்டேன். இனி இது கூட ஒரு 4 பச்சை மிளகு நீளமாக நறுக்கி விட்டு போடுறேன். ஓகேங்களா? நான் சிலப்போ பருப்பாக வச்சு தாளித்து விடுவேன், இல்லைன்னா சாம்பார் 2 முருங்கைக்காய் ஒரு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருவேன். பருப்பை போட்டு வறுத்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். இதில் லைட்டாக உப்பு போடுறேன். இப்போ இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டு நான் அடைச்சி வச்சிடுறேங்க. பொரியலுக்கு ரெடி பண்ணிடுவோம். அதுக்கடையில் பீட்ரூட் நறுக்க போகிறேன் இன்றைக்கி. பீட்ரூட்டை தோலை சீவி விட்டு பீட்ரூட்டு பொரியல் பண்ணிடுவோம். சாம்பார், பீட்ரூட்டு பொரியல், சப்பாத்தின்னு இருக்கும். என்ன கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கை அது கூட பொரிச்சோம்னா கொஞ்சம் காரஞ்சாரமாக இருக்கும். பீட்ரூட்டை தோலை சீவி சீவி வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எனக்காக உருளைக்கிழங்கு பொரிச்சுக்க போகிறேன். பீட்ரூட்டும் சாம்பாரும் எனக்கு செட்டே ஆகாது. அது கூட கொஞ்சம் காரமாக இருந்தால் ஓகே. நீங்கள் தோலை சீவிட்டு பொரிக்கிறீங்களா சும்மா பொரிக்கிறீங்களான்னு தெரியாது. தோலை சீவிட்டு பொரித்தாலும் நல்லது தான், சரி சீவாமல் பொரித்தாலும் நல்லது தான். தோல் சீவாமல் எடுக்கிறது தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க.
நான் சீவுறேன் இன்னைக்கு. சீவிட்டு படக்குன்னு பொரிச்சிருவோம். ஓகேங்களா? கொஞ்சம் நான் காரமாக இருந்துச்சுன்னா பருப்பும் கொஞ்சம் தான் இருக்கும். காரம் ரொம்ப சப்பாட்டின்லாம் இருக்காது. பீட்ரூட்டும் ஒரு தான் இருக்கும். கொஞ்சம் காரஞ்சாரமாக ஒரு உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கிட்டோம்னா சுருக்குன்னு உள்ளே போயிடுவாங்க. ஓகேவா? இப்போ விசில் வந்துருச்சு. 3 விசிலுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ 4வது விசிலு. இதை மாற்றி வச்சுட்டு நான் பால் அடுப்பில் வைக்கிறேன். நான் அது கொதிக்கட்டும். ஆவணி மாதம் பிறந்துருச்சு. இப்போ முருங்கைக்கீரை வைக்கலாமா என்னன்னு தெரியலை. வைக்கலாம்னு நினைக்கிறேன். கர்க்கிடகத்தில் தான் வைக்கக்கூடாதுன்றாங்க. முருங்கைக்கீரை வைக்கலான்னா கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையை கொண்டு வந்து அந்த பருப்பில் போட்டுடலாம். ஒரு பிஞ்சு எடுத்துகிட்டு வந்து பருப்பில் போட்டுடலாம், நல்லாயிருக்கும். அப்படி பருப்பில் போட்டோம்னா தேங்காவும் ஜீரகமும் அரைச்சதில் ஊற்றினோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அரைச்சி ஊற்றி இங்கே வைப்பாங்க. முருங்கைக்கீரை போட்டு பருப்பு போட்டு வைக்கிற அன்னைக்கு கொஞ்சோண்டு தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி அதில் ஊற்றி வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்ருவாங்க, நல்லாயிருக்கும். அது நான் இங்கே தேங்காய்க்கு பருப்பு அரைச்சி ஊற்றி வைக்கிறதும் கேரளா வந்து தான் கற்றுக்கிட்டேன். நீ எந்த குழம்பு தாக்கா தமிழ்நாட்டில் கற்றுக்கிட்டேன்னு கேட்டால் புளிக்குழம்பு, மண்டி, என்ன சாம்பார், அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இந்த தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். சரியா? பால் பொங்கிருச்சு, பொங்க போகுது. இருக்கட்டும், கொஞ்சம் சிம்மிலே வச்சு கொதிக்க விடணும். சிம்மிலே வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். சோறு நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ நான் அந்த அடுப்பில் பற்ற வச்சு அந்நேரம் தாளிச்சு விட்டுருப்பேன். இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு 2 அடுப்பில் சமைங்க அப்படின்னீங்களே, சமைக்கிறேன். ஒரு வகை பொரியலுங்கிறது என்னெல்லாம் உங்களோட யோசனை. ஒரு வகை பொரியலுங்கிறனால நீங்கள் சீக்கிரம் முடிச்சிட்டீங்க. 2 வகை பொரியல் எப்பவும் போல் வைப்பீங்கல்ல, அந்த மாதிரி வச்சு உங்களுக்கு 2 அடுப்பில் எவ்வளோ நேரம் சமைக்கிறீங்கன்னு கேட்டீங்க. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த அடுப்பை பற்ற வைக்கல. 2 அடுப்புலேயும் நான் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்குமே நான் 2 வகை பொரியல் தான் வைக்க போகிறேன். அப்பளமும் பொரிக்க போகிறேன். ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். காலையிலைக்கு கடி வைக்க போகிறேன். இன்றைக்கி என்ன கடி வைக்கலான்னா, புட்டு வைக்கலை. புட்டு வச்சா கடலை கடி தான் வேணும்பாங்க. கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்கட்டும். என்ன மள மளன்னு கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்துக்குவோம். கடி என்ன வைக்கலான்னு நான் யோசிக்கிறேன். கொஞ்சோண்டு கோதுமை மாவு போட்டு பூரியே சுட்டுருவோமான்னு யோசனை வருது. பார்க்குறேன். அப்போத்தையும் பூரி சுட்ட எண்ணெயில் அப்பளத்தையும் சுடலாம். அப்பளம் சுட்ட எண்ணெயில் பூரியை சுடலாம். ரைட். இப்போ நமக்கு இதை இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சுட்டு பாத்திரத்தை வச்சு தாளிக்க வச்சுருவோம். இப்போ நான் என்ன தாளிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டை தாளிச்சு விட்ருவோம். கடுகு நம்பர் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு ஒரு 3 பச்சை மிளகு போட்டிருக்கேன்.
இதுக்கடையில் கொஞ்சமாக கோதுமை மாவு கலந்து பூரிக்கு பிசைஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? அரிச்சு எடுத்துக்கிட்டு பிசைஞ்சுக்கிட்டு காமிக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பீட்ரூட்டை போடுறேன். பீட்ரூட்டுக்கு தண்ணி ஊற்றுவியாக்கான்னு கேட்டால் எந்த பொரியலுக்குமே நான் தண்ணி ஊற்ற மாட்டேன் அவ்வளோவா. சிலப்போ நம்ம தொளிச்சு விடுவேன், சிலதுக்கு தொளிச்சு விட்டு வேக வைப்பேன், சிலதுக்கு அப்படியே பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த பீன்ஸு இதுக்கெல்லாம் நான் தண்ணியை ஊற்ற மாட்டேங்க. ஆவியில் வச்சு வேக வச்சிருவேன். ஆனால் சிம்மில் தான் வச்சுருப்பேன். இப்போ இதுக்கெல்லாம் தண்ணியே தேவையில்லை, அப்படியே தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஓகே, இதை சிம்மில் வச்சு மூடி விடுவோம். சிம்மில் இருந்து வேகட்டும். இந்த டைமில் நம்ம வரேன் யோசிக்கிறேன் என்ன குழம்பு வைக்கலான்னு. பூரிக்கு மசாலா கிழங்கே வச்சிருமா, இதுவும் உருளைக்கிழங்கு அதுவும் உருளைக்கிழங்கு, இல்லை சாம்பாரை தொட்டுக்கிட்டே சாப்பிட்ருவாங்களான்னு தெரியலை. சோறு வெந்துருச்சு. நமக்கு சோத்தை வடிச்சு விட்ருவோம். இந்த அடுப்பில் நான் இந்த சட்டியை காய வைக்கிறேன். இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சி எண்ணெய் ஊற்றுறேன். பீட்ரூட் என்னாச்சுன்னு பார்ப்போமா. பீட்ரூட் ஒரு விதம் வெந்துருச்சு. தேங்காய் பூ திருவி போட்டு இறக்க வேண்டியதான். பீட்ரூட்டில் முட்டை போடுறவங்களும் இருக்காங்க. முட்டை தேங்காய் பூக்கு பதிலாக கொஞ்சோண்டு முட்டை கொத்து ஊற்றி இறக்குறவங்களும் இருக்காங்க. தேங்காய் பூ போட்டு முட்டை கொத்து ஊற்றுற இருக்கிறவங்க இருக்காங்க. கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும். சிம்மிலே தான் இருக்குது. இதுக்கு எண்ணெய் ஊற்றிடுவோம். சாம்பார் வைக்கலாம் முடிவு பண்ணிட்டேங்க. இதுக்கு பாசி பயிருக்கு வெறும் பாசி பயிரை மட்டும் தாளிச்சு விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனையாக இருக்குது. துவரம் பருப்புனா கூட அப்படியே தாளிச்சு விட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பாசி பயிரை மட்டும் அப்படியே தாளிச்சு விட்டாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சோண்டு சோம்பு ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றி தாளிப்பாங்க, அப்படியும் நல்லா தான் இருக்கும். நம்ம அப்படி இல்லை, வாங்க சுடு தண்ணி குடிக்கலாம். காலையில் ஏக்க தண்ணி குடிக்கிறது ஒரு பெரிய செயலாக்கான்னு கேட்குறீங்க. சத்தியமாக எனக்கு அது பெரிய செயல் தான். காலையில் வெறும் வயித்துல அந்த தண்ணியை குடிக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய செயல் தான். அது சுடு தண்ணி.
இது உருளைக்கிழங்குக்கு கடுகு நம்பர் போடுறேன். இதை ஏன் செம்புல வச்சேன்னு தெரியல, மறந்துட்டேன். தேங்காய் என்னங்க கிலோ 100 ரூபாய் ஆயிடுச்சு. ஒரு கிலோ தேங்காய்க்கு. ஆமாம், இதை உடச்சி திரிக்கிறேன், திரி எடுத்துக்கிறேன், அப்போ தான் போட முடியும். காய போட்டு வேக வச்சிடலாம்னா விசில் என்ன போட மாட்டாங்க. பாசிப்பயிறு நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கத்திரிக்காய் 2 முருங்கைக்காய் கழுவி போட்டு நறுக்கி போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணியை இருத்து போட்டு நான் அந்த காயெல்லாம் அதை அள்ளி போட்டுக்கிறேங்க. ஊற்றுவேன். அதனால தக்காளி நிறையா போட்டேன்னா புளி ஊற்ற மாட்டேன். தக்காளி நிறையா போடாதனால புளி ஊற்றுவேன். இது பெரிய வேலையாக இருக்கு. இதை மூடி வச்சுருவோம். இதை இப்படி தூக்கி வச்சுருவோம். இந்த பக்கம் தேவையில்லை. இப்போ இதை தூக்கி இந்த பக்கம் வச்சிருவோம். அந்த பக்கம் அடுப்பு பற்ற வைக்கலாங்க, சும்மா தான் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வாங்க, இதில் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுருவோம். ஏக்கா எத்தனை ஸ்பூனுன்னே தெரியல. அது குட்டி ஸ்பூனுங்க. நமக்கு ஒரு நிதானம் தெரியும்ல, எப்படி சொல்றது? தண்ணி அடிச்சவங்க என்னதே நிதானம் இல்லைனாலும் ஓவர்லோட் ஆனால் மட்டும்தான் ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க. ஒரு குத்து மதிப்புல இருந்தால் வீடு வந்து சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி தான் நான் ஒரு குத்து மதிப்புல சாம்பார் பொடியை போட்டிருக்கேன். நல்லா சமைக்க போனேன்னு வச்சுக்கோங்க, செவுல்ல 4 அடி அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. இருந்தாலும் நம்ம வீடு தானேன்னு ஒரு அசால்ட் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே 3 பச்சை மிளகா போட்டனால ஒரு அரை ஸ்பூனுக்கு தக்கன மிளகா பொடி போடுறேங்க. சாம்பார் பொடி நீங்கள் அரைச்சிங்களாக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, கடையில் வாங்கினதுங்க. ஐயோ 8 மணி ஆச்சு, ஒரு வேளை நடக்கல அன்னைக்கு. வாயிலே பேசியிருக்கேன் விடிய விடிய. பால் வண்டி எழுந்திரிச்சு பார்த்தீங்களா? 8 மணி. இப்போ கொஞ்சமாக இதுக்கு சுடுதண்ணி ஊற்றிடுமா? சுடுதண்ணி காயவே வைக்கலையா? சுடுதண்ணி காய வச்சு ஊற்றிடுவோம் என்ன? அப்போ கொஞ்சம் நல்லது சுடுதண்ணி ஊற்றினோம்னா. பீட்ரூட்டில் தேங்காய் பூ போட்டுறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் பாத்திரம் தேடுற வரைக்கும் இருக்கும், மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. உருளைக்கிழங்கு இப்போ லைட்டாக வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டுக்கிறேன்.
கூடவே கொஞ்சம் சிக்கன் மசாலையும் வெறும் மிளகா பொடி தூளும் போட்டுக்கிறேன். காஷ்மீர் மிளகா பொடி போடுறேங்க. இது கொஞ்சம் நேரம் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நாலே நாலு வெள்ளைப்பூடை எடுத்து நச்சுட்டு இதில் போட்டுக்குவோம். அது காய் வெந்துருச்சு. இனி நம்ம தாளிச்சு விட்றதான் சாம்பாருக்கு. வேகட்டு சிம்மில் இருக்கு. 4 வெள்ளைப்பூடை எடுத்து நச்சுட்டு அதில் போட்டுக்கிறேன். வெள்ளைப்பூடை போடுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். அது வெடிக்குது. ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, வெள்ளைப்பூடை நச்சு வச்சிருக்கேன் ஒரு 4 வெள்ளைப்பூடை. இது சாம்பாருக்குங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதை எடுத்து போடணும், இல்லை அதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கறி இருக்கிறா போச்சா. 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பால் வண்டி வந்துட்டு போயிடுச்சு. என்ன சோறு தான் வடிச்சிருக்கு, 2 வகை பொரியல் வச்சிருக்கு, சாம்பார் வச்சிருக்கு. இன்னும் பூரி வைக்கல, மாவு குழச்சி வச்சிருக்கேன். அதை சுட்டுட்டா வேலை முடிஞ்சிடும். பூரிக்கு தொட்டுக்கு என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். இதுலேயே உருளைக்கிழங்கு பொரிச்சு உருளைக்கிழங்கு வஞ்சனம் வைக்கணுமா இல்லை சாம்பார் தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கலாமான்னு யோசனையாக இருக்குது. அப்போ உங்களுக்கு சாம்பாரே ஓகேன்னா சாம்பாரே தொட்டுக்குவேங்க. ஊற்றிட்டேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சது, நான் லாஸ்ட்டாக தான் ஊற்றிருக்கேன். புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். இன்னும் லைட்டாக ஒரு கொதி கொதிக்க விட்டு மல்லித்தப்பை தூவி இறக்கிடுறேங்க. முடிஞ்சு. உருளைக்கிழங்கு வந்துருச்சு, இதை மாற்றிக்குவோம். சாம்பாரும் முடிஞ்சிருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மல்லித்தலையை தூவிடுவோம். இப்போ இதை நம்ம தேய்ச்சி கழுவி வச்சிருவோம். அதில் மல்லித்தலையை தூவி மூடி வச்சிருவோம். தூரேன். லைட்டாக அப்படி முடிச்சா அப்பளத்தை பொரிச்சிடுறேன். பூரியை பொரிச்சிட்டு காமிக்கிறேங்க. மணக்க மணக்க பூரி ரெடி. மணக்க பூரி எங்கள் ஊரில் ஊரில் மணக்கிருக்கு அப்படிங்கிறீங்க. பொசு பொசுன்னு இருக்கிற பூரி ரெடிங்க. இப்போ தம்பிக்கு மட்டும்தான் ஒரு 5 பூரி நான் சுட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள பூரி சாப்பிடும்போது சுட சுட சுட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தா எண்ணெயை மட்டும் வச்சுருக்கேன். பாக்கி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு நமக்கு. இப்போ தம்பிக்கு டீயும் பூரியும் சாம்பார் வச்சே சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. அதனால தப்பிச்சேன். இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசியல் வைக்க வேண்டியது இருந்திருக்கும். ஓகே, ஆனால் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத பார்த்துக்கலாம். சாதம், அதாவது காலையிலைக்கு பூரி பாசிப்பயிறு சாம்பார் தான் இருக்குது. மத்தியானத்துக்கு அதே பாசிப்பயிறு சாம்பார், சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், பீட்ரூட்டு பொரியல், அப்பளம், அவ்வளோதாங்க. புரியுதா? சார்ஜ் போட்டுக்கிட்டே இருந்தேன். வாங்க டைம் என்னாச்சுன்னு பார்ப்போம். டைம் ஆயிருக்கும் இஷ்டம் போல். இப்படி பார்த்தா எப்படி தெரியுதோ? 8:30 8:30 8:30 8:30 8:30ன்னா நம்ம 7 அந்த பக்கம் திருப்பி காமிக்கவா? திருப்பி காமிக்கிறேன். தெரியுதா? 8:35 ஆக போகுது இப்போ. அப்போது இன்றைக்கி 1.5 மணி நேரம் பக்கம் ஆயிருக்கு. 7:05க்கு தொடங்கினோம். 7:35னா 1.5 மணி நேரம் ஆயிருக்கு. அன்றைக்கி என்ன பண்ணோம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணோம்லாம் தெரியல. ஆக மொத்தம் கொஞ்சம் இதாக இருக்குது. காலையில் பூரி சுட்டிருக்கேன். இன்றைக்கி 2 அடுப்பில் தான் செஞ்சுருக்கேன். அந்த 1:20 1.5 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிருது. ஓகேங்களா? Okay, done. அதுக்கு கூட எனக்கு எப்போவுமே போனது கிடையாது. பாத்திரமெல்லாம் விளக்கியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடியாதது என்ன இருக்குதுன்னா பெரிய செம்ம சாஸ்திரமா என்ன அப்படி சொல்லுவாங்கல்ல, அதுவா என்ன அல்ல என்ன. அவங்க வயலில் வந்து நாற்று நடுறதே என்னமோ 1 மணி நேரத்தில் எத்தனையோ இதை நட்டுட்டு போயிடுறாங்களாம். ஒரு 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 ஒருன்னு ஒரு அதாவது ஒரு குழின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஏக்கரா எப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியலைங்க. அதை ஃபுல்லாக நட்டுருவாங்களாம். அவ்வளோ ஸ்பீடில் நடுறவங்க இருக்காங்க நம்ம ஊர் லேடிஸ் எல்லாம். நம்மளாம் சும்மா இந்த வெங்காய தக்காளியை வதக்குறது பெரிய ஃபேமஸ் எல்லாம் நினைக்கக்கூடாது. இருந்தாலும் கேட்ட உறவுகளுக்கு தெளிவாக காமிச்சு கொடுத்துட்டேன். ஓகே, ஓகேங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க. நாளைக்கு புதன்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.